கடைக்காரர் வந்து காலாவதியான பொருளை வந்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி விற்கக்கூடாது. விற்காமல் இருந்ததுன்னா அவர் வந்து எந்த கம்பெனி அவங்களுக்கு கொடுத்தாங்களோ அந்த கம்பெனிக்கு ரிட்டர்ன் பண்ணணும். இல்லாட்டா அப்படி ரிட்டர்ன் பண்ண முடியாத பொருளை அவர் வந்து அதை டெஸ்ட்ராய் பண்ணிடணும், அழிச்சிடணும். அப்படி சேல் பண்ணுனா அது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம். காலாவதியான பொருளை வந்து நீங்கள் பார்த்து வாங்காமல் அவசரத்தில் வாங்கிட்டு வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கு பிறகு தான் பார்க்குறீங்க, அந்த பொருள் வந்து எக்ஸ்பிரி ஆயிருச்சு. எக்ஸ்பிரி ஆன பொருளை வந்து உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குறீங்க, பிஸ்கட் பாக்கெட் வந்து எக்ஸ்பிரி ஆயிருச்சு. எக்ஸ்பிரி ஆன பொருளை நீங்கள் வாங்கிட்டு வரும்போது அந்த எக்ஸ்பிரி டேட் முடிஞ்ச பிறகு வந்து அது நீங்கள் கடையில் போய் கேட்குறீங்க, இந்த பொருளுக்கு வந்து புது பொருள் மாற்றி தாங்க, இது டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது கேட்கும்போது கடை வச்சிருக்கிறவர் வந்து உங்களுக்கு புதுசாக ஒரு இதை மாற்றி தரணும். அப்படி புது பொருள் மாற்றி தரமாட்டேன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி நீங்கள் வந்து அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அவங்ககிட்ட நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து நீங்கள் இந்த பொருளை மாற்றி தராத பட்சத்தில் நான் வந்து நுகர்வோர் கோர்ட்டுக்கு தான் போவேன், உங்கள் மேலே நான் வந்து நுகர்வோர் கோர்ட்டில் வந்து நான் கேஸ் ஃபைல் பண்ணுவேன் நீங்கள் சொல்லணும். அதையும் தாண்டி அவர் வந்து எது பொருளை மாற்றி தரமாட்டேன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து சட்டப்படி அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி நீங்கள் அவங்க மேலே வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி அவங்களுக்கு அவங்க மேலே வழக்கு தொடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் வழக்கின் தரப்பினராக அந்த பெட்டி கடைக்காரரை மட்டும் நீங்கள் சேர்க்க போகிறதில்ல, அந்த தயாரித்த நிறுவனத்தையும் சேர்க்க போகிறீங்க. கோர்ட்டு ரெண்டு பேரையும் விசாரிச்சுட்டு எந்த பக்கம் தப்பு இருக்குதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு அவங்க மேலே இழப்பீடு இது பண்ணணும். இல்லை ரெண்டு பேர் மேலேயும் இழப்பீடு போடுறதுக்கு கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குது. பாமர மக்களும் வந்து நுகர்வோர் கோர்ட்டை அணுகலாமா, வசதி நமக்கு வந்து படிப்பறிவு இல்லை அணுகலாமா அப்படின்னா கட்டாயம் செய்யலாம். அவங்களுக்கு நுகர்வோர் நீதிமன்றத்தில் வந்து யாருனாலும் வந்து ஆஜராகி கேஸ் நடத்தலாம், வழக்கு நடத்தலாம். அதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. படிப்பறிவு இல்லை அப்படிங்கிறது ஒரு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நம்ம பாமரர் நமக்கு வந்து உலகம் தெரியாது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். யாராவது நீங்கள் படிப்பறிவு இருக்கிறவங்ககிட்ட எழுதாத மனுவை எழுதி கொண்டு போய் நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றத்தில் கொடுத்து வழக்கு நடத்தலாம். அதுக்கு எந்த தடையும் கிடையாது. நுகர்வோர் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு நுகர்வோர் கோர்ட்டு இருக்கும். அது நுகர்வோர் குறை தீர்க்கும் தீர்ப்பாணையம் அப்படிங்கிறது ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று ஒன்று இருக்கும். அப்போ அந்த மாவட்ட கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணலாம். வழக்கு வந்து இரு வகையாக பதிவு பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு வழக்கறிஞரை வச்சு கேஸ் ஃபைல் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் நேரடியாக ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டு ஃபைல் பண்ணலாம். இதில் வந்து என்னென்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் இழப்பீடு கேட்கலாம். இழப்பீடு வந்து அஞ்சு லட்ச ரூபா வரை நீங்கள் கேட்கறதுக்கு வந்து எந்த ஒரு கோர்ட் ஃபீ அமௌண்ட்டு நீங்கள் எதுவும் கட்ட வேண்டிய ஸ்டாம்ப் டியூட்டி எதுவுமே கட்டக்கூடிய தேவையில்லை. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே போகும்போது தான் நீங்கள் அதுக்கு உண்டான ஸ்டாம்ப் டியூட்டி வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும். நுகர்வோர் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்களே வந்து ஆஜராகி நீங்களே கேஸ் நடத்திக்கிடலாம். உங்களுடைய வழக்கை நீங்களே நடத்திடலாம். வழக்கறிஞர் வைத்து தான் கேஸ் நடத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் வழக்கறிஞர் வைக்கக்கூடாதுங்கிற கட்டாயமும் கிடையாது. வழக்கறிஞர் வைத்து நடத்தலாம், வழக்கறிஞர் வைக்காமல் நடத்தலாம். வழக்கறிஞர் வைச்சு நீங்கள் கேஸ் நடத்தணும், வழக்கறிஞருக்கு உண்டான ஃபீஸுகள் கொடுக்கணும். அவங்ககிட்ட இருந்தே நம்ம வந்து வக்கீலுக்கு ஃபீஸையும் சேர்த்து வாங்க முடியுமா, வழக்கு செலவு தொகையை வாங்க முடியுமா அப்படின்னா கட்டாயம் வாங்கிடலாம். வழக்கு செலவு தொகை, நமக்கு உண்டான நமக்கு பொருளுக்கு உண்டான இழப்பீடு, அது போக நம்மளுடைய மன உளைச்சலுக்கும் மனவேதனைக்கும் உண்டான இழப்பீடு, இது எல்லாத்தையும் சேர்த்து கோர்ட்டில் வாங்கிக்கிடலாம். அது கோர்ட்டு ஒரு அமௌண்ட்டு முடிவு பண்ணும். அந்த அமௌண்ட்டு வழக்கு செலவு தொகையாக கொடுக்கும். இழப்பீடாகவும் கோர்ட்டு தான் முடிவு பண்ணும். கடைக்காரர் வந்து காலாவதியான பொருளை வந்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி விற்கக்கூடாது. விற்காமல் இருந்ததுன்னா அவர் வந்து எந்த கம்பெனி அவங்களுக்கு கொடுத்தாங்களோ அந்த கம்பெனிக்கு ரிட்டர்ன் பண்ணணும். இல்லாட்டா அப்படி ரிட்டர்ன் பண்ண முடியாத பொருளை அவர் வந்து அதை டெஸ்ட்ராய் பண்ணிடணும், அழிச்சிடணும். அப்படி சேல் பண்ணுனா அது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம். உங்களுக்கு இன்னொரு ஒரு கேள்வி வரும். நம்ம ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கேஸ் நடத்துகிறோம், வழக்கு நடத்துகிறோம், கோர்ட்டுக்கு அலையிறோம். ஆனால் வந்து நமக்கு இழப்பீட்டு தொகை வந்து எவ்வளோ வரும்? நம்ம வந்து சாதாரண ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு தானே ரவை பாக்கெட் வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நீங்கள் யோசிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால் வந்து இழப்பீட்டு தொகைங்கிறது அந்த ரவை பாக்கெட்டுக்கு உண்டான அமௌண்ட்டையும் கொடுக்க சொல்லி வழக்கின் தன்மை, எதிர் தரப்பினர் வந்து வழக்கு நடத்துகிற விதம், நம்ம வழக்கு நடத்துகிற விதம், வழக்கின் இருக்கிற உண்மை தன்மை எல்லாத்தையும் பொறுத்து கோர்ட்டு வந்து ஒரு பத்தாயிரம் பதினையாயிரத்துலேருந்து கோர்ட்டு விருப்பப்படுற அமௌண்ட் எவ்வளோ வேணாலும் அதில் வந்து இழப்பீடாகவும் கோர்ட்டு தான் முடிவு பண்ணும்.